அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி சாந்தி சரவணன். நீரோடை கதை சொல்லி போட்டிக்கு நான் எழுதிய சிறு துளிகளின் சக்தி கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ராமுவும் சோமுவும் ரெண்டு பேருமே நண்பர்கள். ரெண்டு பேருமே ஆம்பூர் அரசு பள்ளியில் 1ஆம் வகுப்பு படிச்சிட்டு இருக்காங்க. அதே பள்ளியில் ராமு பக்கத்து வீட்டில் இருக்கும் கமலும் 5ஆம் வகுப்பு படிச்சிட்டு இருக்காங்க. கமலுக்கு எப்போ பார்த்தாலும் ராமுவை பார்த்தா ஏதாவது செய்யணும் போலவே தோணும். என்ன பண்ணுவான்னா, சோமு இல்லாதப்போ, டேய் ராமு இங்கே வா அப்படின்வான். என்னன்னா அப்படின்வான். தோப்பு கரணம் போடு அப்படின்வான். உடனே ராமு சொல்லுவான், வேண்டாண்ணா, இல்லை தோப்பு கரணம் போடணும் அப்படின்னு சொல்லுவான். இந்த அண்ணா 5வது வகுப்பு படிக்கிறாங்க இல்லையா, ஒரே பயந்து போய் இவன் தோப்பு கரணம் போடுவான். ஆனால் தன் நண்பர்கிட்டையும் சொல்ல மாட்டான். இப்படி ஒரு நாள் சோமு இல்லாதப்போ ராமுவை இந்த மாதிரி கமல் தோப்பு கரணம் போட சொல்றத பார்த்துட்டான். சோமு ஓடி போயிட்டு, கமலண்ணா கமலண்ணா, எதுக்காக ராமுவை தோப்பு கரணம் போட சொல்றீங்க, அவன் பாவம் இல்லை அப்படின்னு சொல்றான். உடனே கமல் சொல்றான், டேய் நீ போடா அப்படின்னு சொல்றான். நான் போக மாட்டேன், என் ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி கூட நிற்கிறான். ஆனால் கமல் நிறுத்தவே இல்லை. டேய் ராமு தோப்புக்கரணம் போடு அப்படின்னா. ராமு அழுதுகிட்டே தோப்புக்கரணம் போட்டுட்டு இருக்கான். ஆனால் அந்த சமயத்தில் ஆசிரியர் வந்துடுறாரு. உடனே கமல் டேய் டேய் போங்கடா போங்கடா அப்படின்னு சொல்கிறான். ஆசிரியர் அப்படி போன உடனே இவங்களும் வகுப்புக்கு போயிடுறாங்க. ராமு அழுதுகிட்டே இருக்கான். சோமு அவனை சமாதானப்படுத்துறான். டேய் அழாதடா, நீ ஏன் என்கிட்ட நீ முதலியே சொல்லலை அப்படின்னு கேட்குறான். இல்லைடா எனக்கு ஒரே பயமா இருந்ததுடா அப்படின்னு சொல்கிறான் ராமு. இங்கே பார், இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படக்கூடாது. எங்கள் பாட்டி எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காங்க, நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் இவன் கேட்கவே இல்லை, அழுதுகிட்டே இருக்கான். அப்போ அவன் சொல்கிறான், இது போல் ஒரு பெரிய குளம் அப்படின்னு சொன்ன உடனே இவன் இப்படியே நிமிர்ந்து பார்க்குறான். சோமு சொல்ல ஆரம்பிக்கிறான், அந்த பெரிய குளத்துக்குள்ள ஒரு பெரிய மீன் இருந்ததாம். அந்த தண்ணியில சலக் சலக் சலக்குன்னு சுத்திக்கிட்டே இருந்ததாம். அப்போ அந்த பெரிய குளத்துக்குள்ள ஒரு குட்டி மீன் வழி தெரியாம குளத்துக்குள்ள வந்துடுச்சான்.
பெரிய மீன் அதை பார்த்த உடனே துரத்திக்கிட்டு சொய் சொய் சொயின்னு கிட்ட போய் லபக்குன்னு கடிச்சு சாப்பிட்றதுக்கு கிட்ட போயிடுச்சான். குட்டி மீன் பார்த்துட்டு, ப்ளீஸ் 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 பெரிய மீன், நீ என்னை சாப்பிடாத, நீ என்னை சாப்பிட்டேன்னா உனக்கு பசி ஆறவா போகுது, நீ தயவு செஞ்சு என்னை சாப்பிடாத அப்படின்னு சொல்லுது. பெரிய மீன் பார்க்குது, ஆஹாஹாஹா, நான் உன்னை சாப்பிடக்கூடாதா யோசிக்குது. அப்போது நீ என்னை சாப்பிட்டுடு அப்படின்னு சொல்லுது. ஆ, நான் உன்னை சாப்பிட்றதா? ஆமாம், ஒன்று நான் உன்னை சாப்பிட்றேன், இல்லைன்னா நீ என்ன சாப்பிடு அப்படின்னு சொல்லுச்சு. சின்ன மீன் யோசிக்குது. ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, சரி நீ ஒன்று பண்ணு, நான் சொல்கிற இடத்துக்கு வந்தால் நான் உன்னை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுது. பெரிய மீன், ஆ, நீ சொல்கிற இடத்துக்கு வந்தால் என்ன நீ சாப்பிட்றியா? ஆமாம், நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்தால் நான் உன்னை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுது. உடனே என்ன பண்ணுது பெரிய மீன், இத்தனூண்டு மீன் நம்மளை எங்கே சாப்பிட போகுது, வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி மீனை பின்தொடர்ந்து போகுது. குட்டி மீன் ஜாலியாக வேக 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 வேகமாக அந்த குளத்தை தாண்டி அது இருக்கிற இடத்துக்கு போகுது. பெரிய மீன் அங்கே போனவுடனே பார்க்குது, தண்ணியே தெரியல, ஃபுல்லாக குட்டி மீன் எல்லாம் தண்ணியை மூடிட்டு இருக்கு, அவ்வளோ குட்டி மீனுங்க இருக்கு. அது என்னன்னு யோசிக்கிறதுக்குள்ள எல்லா குட்டி மீனும் சேர்ந்து பெரிய மீனை கடிச்சு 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 சாப்பிட்டுச்சான். சொன்ன உடனே ராமு பயங்கரமாக சிரிப்பு வந்துருச்சு. உடனே அவன் யோசிக்கிறான், எப்படி கமலண்ணா கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு யோசனை வந்துடுச்சு. உடனே அவன் சொல்கிறான், டேய் நான் நாளைக்கு தைரியமாக இருப்பேன்டா, கமலண்ணா கூப்பிட்டா நான் போக மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறான். அப்போது ராமு சோமு ரெண்டு பேருமே சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அப்போது ராமு சொல்கிறான், don't underestimate the power of common people. சொன்ன உடனே கலகலகலன்னு சிரிச்சுட்டு போகிறாங்க. வாய்ப்புக்கு நன்றி.